வணக்கம் நேயர்களே, வணக்கம் எனதருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து Mahindra 595 turbo tractor வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வண்டி மட்டும்தான் கொடுத்தரன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து எனக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Mahindra 595 turbo வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2011 மாடலுங்க. இரண்டு ஓனர்கள் கொண்ட மிக தெளிவான பராமரிப்பில் இருந்துட்டு இருக்கக்கூடிய டிராக்டருங்க. இந்த டர்போ 595 டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய காண்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம சேனலுடைய தொடர்பு வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்கள். வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த Mahindra 595 turbo டிராக்டரினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 50 HP power கொண்ட என்ஜினுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா ஆயில் பிரேக் ஆப்ஷனும் இந்த வண்டியில் வந்துடுங்க. நான்கு டயர்களுமே நல்ல நிலையில் தரமான கண்டிஷனில் தான் இருந்துட்டு இருக்குதுங்க. இன்ஜினு, கீரு, கிரவுண்டு எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. வண்டி பார்த்திங்கன்னா பெட்டுக்கும் பம்பர் மட்டும்தான் இருக்குதுங்க. இருக்கிற கண்டிஷனில் அப்படியே கொடுத்துருவாங்க. வண்டியில் எந்த இடத்துலையும் ஆயில் லீக்கேஜெல்லாம் இல்லாமல் நல்லா பராமரிப்பில் வச்சுட்டு இருக்காங்க. இந்த வண்டியினுடைய எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுற மாதிரி வியூ பண்ணியிருக்கேன். முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த டிராக்டரை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த டிராக்டரை வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. வண்டி பார்த்திங்கன்னா பேக் டயரெல்லாம் ஜூமிங்கில் தெளிவாக தெரியுற மாதிரி வியூ பண்ணியிருக்கேன் பார்த்துக்குங்க. பக்காவான கண்டிஷனில் தான் இருந்துட்டு இருக்குதுங்க. வண்டியினுடைய பிடிஓ பவர் அப்படின்னு பார்க்கும்போது 540 அப்படின்னு சொல்ல இயங்கக்கூடிய பிடிஓ பவர் கொண்ட வண்டிங்க. ஹை ஸ்பீடு இன்ஜினுங்க. வண்டி கொண்டு 42 கத்தி ரோட்டாவேட்டர், 5 கொத்து 9 கொத்து டெய்லர் எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. நல்ல அதிக இழுவை திறனில் அதிக மைலேஜ் தரக்கூடிய வண்டிங்க. பக்காவான மெயின்டெனன்ஸ் தான் ஃப்ரண்ட் அண்ட் பேக் இருந்துகிட்டு இருக்குதுங்க. எல்லா வியூவுமே தெளிவாக வியூ பண்ணியிருக்கேன். இந்த Mahindra 595 turbo வண்டி தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் நாமக்கல் அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த Mahindra 595 turbo Sarpanch model கொண்ட வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 2,85,000 ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்டாக தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த Mahindra 595 turbo Sarpanch model கொண்ட வண்டியை நேரில் சென்று ட்ரையல் பார்த்துட்டு விலை பேசி எடுத்துக்கலாம். தேவைப்படும் விவசாயிகள் இந்த Mahindra 595 turbo Sarpanch model கொண்ட வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.